வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். one india அப்படிங்கிற சேனல் இருக்காங்களே, அந்த சேனலுக்கு பாஜக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. ஏன்னா அப்படி ஒரு செய்தியை அவங்க வெளியிட்டிருக்காங்க. செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அப்படிங்கிற திட்டம் இருக்குல்ல, சின்ன குழந்தை கூட தெரியும், அது மத்திய அரசாங்கத்துடைய திட்டம். தபால் நிலையத்தில், போஸ்ட் ஆஃபீஸில் அந்த திட்டத்தில் நம்ம வந்து சேர்ந்துக்கலாம், சின்ன குழந்தை கூட தெரியும். one india அதை எப்படி செய்தியாக வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அப்படிங்கிறது தமிழக அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம், நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கு இந்த திட்டத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதியிருக்காங்க. இதுக்கு பாஜக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. திமுகவும் திமுகவுடைய ஆதரவு மீடியாக்களும் மத்திய அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னா அந்த திட்டத்துக்கு திமுக பேரை மாற்றுவாங்க. இப்போ விஸ்வகர்மா திட்டம் அப்படின்னா திமுக கலைஞரின் கைவினை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாற்றுவாங்க. இதை தானே இவ்வளவு நாள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை திமுகவுடைய மீடியாக்கள் அதுக்கு விளம்பரம் கொடுப்பாங்க. இதுதான் இவ்வளவு நாட்களாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ என்ன புதுசா மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த திட்டத்தை இவங்க புதுசாக இம்ப்ளிமெண்டே பண்ணாம அதை நாங்கள் தான் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா எப்படி வந்து எழுதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், இந்த நியூயார்க் டைம்ஸ் இருக்காங்களே, அதுக்கு தர்ம அடி விழுந்திருக்கு. என்னன்னா, பகல்காமில் நடந்த கொடூரமான தீவிரவாத தாக்குதல் இருக்குல்ல, அது குறித்து the New York times வந்து செய்தி வெளியிட்டிருக்காங்க. நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, பிபிசி தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தலை, கன்மென் வந்து ஓப்பன் ஃபயர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தாங்க பிபிசி. அதுக்கு இந்திய மக்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்தாங்க. பிபிசியை தடுக்கணும், அதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் ஒட்டுமொத்தமாக கருத்து தெரிவித்தாங்க. அதே ரூட்ல the New York டைம்ஸும் இப்போ சேர்ந்துருக்காங்க. அவங்க என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க தெரியுமா? At least 24 tourist gunned down by militants in Kashmir அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. அது என்ன மிலிட்டன்ஸ்? மிலிட்டன்ஸ் அப்படின்னா தமிழ் அர்த்தம் என்ன தெரியுமா? போராளிகள். இவனுங்க போராளிகளா? இவனுங்க தீவிரவாதிகள் அப்படிங்கிறது கூட உங்களுக்கு தெரியலையா? இல்லை தெரிஞ்சும் அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு இந்திய மக்கள் கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க இந்த நியூயார்க் டைம்ஸுக்கு. இந்திய மக்கள் மட்டும் கிடையாது, அமெரிக்காவுடைய கவர்மெண்ட்டும் இப்போ த நியூயார்க் டைம்ஸுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. The US House Foreign Affairs Committee இருக்காங்களே, அவங்க the New York டைம்ஸுடைய இந்த போஸ்ட்டை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எப்போதும் இந்தியா இஸ்ரேலில் இது மாதிரி தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னா எப்போதுமே நீங்கள் எதுக்காக வார்த்தைகளை வச்சு நீங்கள் வந்து விளையாடுறீங்க, டெரரிஸ்ட் அட்டாக் அப்படின்னு சொல்றதுல என்ன குறைஞ்சு போயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் கவர்மெண்ட் இப்போ எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஷூட்டிங் நடந்துச்சு, வெறும் துப்பாக்கி சூடு நடந்துச்சு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க the New York times. அது டெரர் அட்டாக்குங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்க, டெரரிஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்க, அது என்ன மிலிட்டன்ஸ் அப்படிங்கிற வார்த்தை அப்படின்னு கடுமையாக யூஎஸ் கவர்மெண்ட்டும் the New York டைம்ஸுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? சிந்து நதிநீரை நிறுத்தியாச்சு.
அந்த அக்ரிமெண்ட்டை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு இப்போ பாகிஸ்தான் கதரோ கதரோன்னு கதறிக்கு இருக்கு. இப்போ பாகிஸ்தானை சேர்ந்த சில பேர் என்ன தெரியுமா கருத்து தெரிவிக்கிறாங்க? கூடிய விரைவாக மழைக்காலம் வரப்போகுது, அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்தியா திறந்து விட்டு தானே ஆகணும், இல்லை திறந்து விட மாட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்தியா கிட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இல்லை, சிந்து நதியை திருப்பி விடுறதுக்கெல்லாம் அவங்க கிட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை அப்படின்னு பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள்லாம் கருத்துக்கள் பதிவிடுறாங்க. இப்போ அதுக்கு விடை கிடைச்சிருக்கு. என்னன்னா, ஜல்சக்தி மினிஸ்டர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் என்ன பேட்டி கொடுத்துருக்காருன்னா, we are working on 3 plans, 3 திட்டங்கள் படி நாங்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். To ensure Pakistan does not get even a single drop of water, ஒரு துளி தண்ணி கூட பாகிஸ்தானுக்கு போகக்கூடாது சிந்து நதி நீர் அப்படிங்கிறதுல நாங்கள் உறுதியாக இருக்கோம். 3 திட்டங்கள் படி நாங்கள் வந்து வேலை பார்த்துக்கிருக்கோம் அப்படின்னு ஜல்சக்தி நீர்வளத்துறை அமைச்சர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. Short term plan, long term plan, mid term plan அப்படிங்கிற 3 பிளான் படி நாங்கள் வேலை பார்த்துக்கிருக்கோம் அப்படிங்கிறது நீர்வளத்துறை அமைச்சருடைய கருத்தாக இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.